வணக்கம், சங்கர் பேசுகிறேங்க. கிரிக்கெட் விளையாடி முடிச்சாச்சு இன்னைக்கு.
சரண தெண்டத்துக்கு விளாண்டாரு.
சே, எங்கள் எங்கள் மாமா கிட்ட சொல்லி சரணு கொஞ்சம் வாயில் ஊசி வச்சு தைக்கணும்.
ஜூஸ் ஒரு பாட்டில் வேணுமா?
ரொம்ப ஓவராக கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு.
கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறாரு. கேட்டா இங்க ஆண்டி வேணுமா?
ஆ ஆ இன்னொரு முக்கியமான பதிவு, இன்னைக்கு பக்ரீத் பண்டிகை. அனைத்து இஸ்லாமியருக்கும் பக்ரீத் பண்டிகை வாழ்த்துக்கள்.
டீமின் சார்பாக
இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்க, பாய் வீட்டு பசங்க யாராவது இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கி உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தால் பிரியாணியாக வாங்கி சாப்பிட்ருக்கலாம்.
அப்படியே ஒரு ரெண்டு பாட்டில் பிரியாணி அனுப்புங்கன்னு கேளு.
இது வரைக்கும் யாரும் ஃப்ரெண்டு இல்லை. இனிமேல் இதை பார்த்துட்டு லேடிஸாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் போயிட்டு வரேன். என்ன இது?
ஓகே, இன்றைக்கி வீட்டுக்கு கிளம்புறோம். இதுக்கு மேலே சாயந்தரம் நாலு மணிக்கு தான்.
என்ன ஊத்துன?
ஏப்பா எனக்கு எங்கப்பா ஜூஸு, நீங்கள்லாம் குடிச்சிட்டு இருக்கிறீங்க?
வீடியோ பிடிக்கிறீங்களா? ஜூஸ் இல்லப்பா.
எனக்கு அப்படியே டப்பாவோட கௌதமே, எங்கள் டீம் கேப்டன் கௌதம்.
ஆ.